ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் nellai tamilan. இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு அற்புதமான ஒரு வீட்டை விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tirunelveli மெயின் சிட்டியில் suthamalli கிட்ட periyar nagar அப்படிங்கிற ஒரு ஏரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப நியரஸ்ட் ஏரியா, பத்திர ஆஃபீஸ் கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை சென்ட். ரெண்டரை சென்ட்டில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் சதுரடி கிட்ட டபுள் பெட்ரூம் போட்டு அட்டாச் டாய்லெட் போட்டு ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கார் பார்க்கிங்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்லாம் பாருங்கள். வந்தவுடனே ஒரு சின்னதாக ஒரு ஆம்னி, ஒரு ஸ்விஃப்ட்டு, எந்த கார் விட்டாலும் நீங்கள் உள்ள ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடை பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. உள்ளே வாங்க, வீடை பார்க்கலாம். வீட்டில் மெயின் டோரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோர் வந்து ஒரிஜினல் தேக்கில் பண்ணியிருக்காங்க. இந்த நிலை எதில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கோங்கில். கோங்கு தான் பொதுவாகவே எல்லாருமே நிலைக்கு யூஸ் பண்ணுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லா நிலைகளுமே கோங்கு மரத்தில் தயாரிச்சது. மெயின் டோர் மட்டும் தேக்கில் செஞ்சுருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஹாலு, ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸு, பத்துக்கு பதினாறு சைஸில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், கபோர்டு இருக்குது, மேலேயும் கபோர்டு இருக்குது. இது வந்து டிவி யூனிட்டு, டிவி வச்சுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே வச்சுக்கலாம். கீழே கபோர்டு இங்கே பாருங்கள், டைல்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலே பாருங்கள், ஃபால் சீலிங், கலர் லைட்டு, நிறைய லைட்டு, சோப்பு, பச்சை, ப்ளூ, இந்த மாதிரி எல்லா கலர்லையும் இருக்குது. அடுத்ததான் வாங்க ரூமுக்குள்ளே போகலாம். ரூமுக்குள்ளே வந்தீங்கன்னா சொன்ன மாதிரி பத்துக்கு பத்து ரூம் சைஸ். ஒரு கட்டில் போட்டு ஒரு பெட்டு போட்டு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நிலை ஜன்னல் எல்லாமே நல்லாயிருக்கு. இங்கேயும் ஒரு கபோர்டு. நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பீரோல் தேவையில்லை, இந்த மாதிரி ஒரு ப்ராப்பராக ஒரு கபோர்டு ட்ரெஸ் வச்சுக்கலாம். இதில் அட்டாச் டாய்லெட்டு, அட்டாச் டாய்லெட் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஷவரு, ஹீட்டருக்கான பாயிண்ட்டு, ஃப்ளோர் டைல்ஸ் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். பாத்ரூம் வந்து நல்லா இறுக்கி பிடிச்ச மாதிரி நெருக்கடியாக இருக்க மாதிரி இருக்காது. இந்த பெட்ரூமும் அதே அளவு தான், பத்துக்கு பத்து சைஸு. பெயிண்டிங் வேறு. டோர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ப்ராப்பராக டிசைன் பக்கவாக இருக்குது. ஃபினிஷிங்கும் சூப்பராக இருக்குது. டோர் எல்லாமே கபோர்டு இருக்கு, இங்கேயும் ஒரு கபோர்டு இருக்குது. அந்த மாதிரி பெரிய கபோர்டு இல்லை, இது வந்து நார்மல் சைஸில் உள்ள கபோர்டு. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது.
இந்தியன்
இது இந்தியன் டாய்லெட்டு. அடுத்து வேறு என்ன இருக்குது வீட்டில் சொல்கிறதுக்கு?
கிச்சன்.
கிச்சன்.
அடுத்ததாக பெண்களுக்கு பிடிச்ச ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் தான். டாப்பில் கிரானைட் போட்டிருக்காங்க. கிரானைட்டில் பார்டர் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தண்ணிலாம் இந்த பக்கம் வடியாது இந்த மாதிரி பார்டர் வைக்கும்போது. கீழேயும் கபோர்டு இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. உள்ள ஒரு செல்ஃப் வச்சுருக்காங்க. நார்மலாக இருக்கக்கூடிய வீடுகள் வந்து இந்த மாதிரி செல்ஃப் வைக்க மாட்டாங்க. இந்த செல்ஃப் வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து பொருட்கள் எதனாலும் வச்சுக்கலாம். இது வாஷ் பேசனு. எப்போவுமே நம்ம வீடுகளில் நம்ம வீடு sales பண்ணக்கூடிய வீடு எல்லாத்துலேயுமே தண்ணி வந்து நல்லாயிருக்கும். இந்த வீட்டில் இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் போர் போட்ட உடனே ஏழு அடி நல்லா தண்ணி வந்துருக்கு. நூறு அடி போர் போட்டு மேலேயும் பாருங்கள், கிச்சனில் கபோர்டு ஒர்க் இருக்குது. எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கிறதுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதில் கிளாஸ் வச்சுருக்கோம். வேணா நீங்கள் எக்ஸாஸ்ட் ஃபேன் மாட்டிக்கலாம். ஆர்ஓ வாட்டர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சூப்பராக ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வந்தோடனே நீங்கள் ஆர்ஓ வாட்டர் மாட்டிக்கலாம். அடுத்தது அங்கே வெளியே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் கிட்ட ஒரு வெளியே ஒரு வாஷ் பேசன் வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் டெய்லி ப்ரஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட் வச்சுருக்காங்க. இங்கே நீங்கள் வெளியவே வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். போர் மோட்ரு இங்கே தான் இருக்குது, ஜெட் மோட்ரு. நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி ஜெட் மோட்ரு இருக்க வீடுகளை நீங்கள் பயப்பட வேண்டாம். கம்ப்ரஸர் மோட்ரு தான் தண்ணி கம்மியாக வரும். இந்த மாதிரி ஜெட் மோட்டரில் நார்மலாக சூப்பராக வரும். மாடிப்படி கைப்பிடி வந்து கம்பியில் போட்டிருக்காங்க. படியிலையும் நல்லா சூப்பராக பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. நிறைய வீடுகள் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. வீட்டோட டாப் வியூ பார்க்கலாம். வீட்டோட மாடியிலையும் சூப்பராக தலைக்கல் போட்டிருக்காங்க. ஒரு தனி டேங்க் வச்சுருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே ஃப்ளாட்டுகளாக இருக்குது. அதுவும் sales தான் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது இடம். இந்த சிட்டி இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்குது இந்த nagar. பக்கத்தில் பாருங்கள் ஒரு வீடு வந்துகிட்டு இருக்குது. இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடு. ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன் குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். சுவிட்சஸும் நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க பாருங்கள். சுவிட்சஸ்ஸு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரூமுக்கும் தேவையான தனித்தனி சர்க்கியூட்டு. இது எம்சிபி பாக்ஸு, டிபி. வெளியே வந்து ஒன் சைடு அவங்க ஃப்ளாட்டு முடியக்கூடிய இடத்துல வந்து செவுரு கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே வீட்டோட இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இந்த கீழே ஒரு மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம வீட்டோட பவுண்ட்ரி இருக்குது. பின்னாடி காம்பவுண்ட் வால் கட்டுற மாதிரி தான் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து காம்பவுண்ட் வால் கட்டிக்கலாம்.